இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த நார்மல் ப்ளவுஸ் கட் ஸ்டிச்சிங் வந்து பார்க்கலாம். இது நான் வந்து ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். இது நான் பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பைப்பிங் வைக்கிறதுக்கு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த சாதா ப்ளவுஸ் வந்து நீட்டாக எப்படி தைச்சிட்டு இதில் பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ ஈஸியாக தச்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது கரெக்டாக அது இதில் கட் பண்ணி வச்சுருங்க. நம்ம அளவு கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதனால நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் சுருக்கம் இல்லாத அடிக்கிறவங்களா இருந்ததுன்னா தாராளமாக ரெண்டு இதையும் சேர்த்து கூட மடிச்சுக்கலாம். உங்களுக்கு இது கடையில் எப்படி தைப்பீங்களோ அதே மாதிரி நீட்டாக அந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் தைக்கிறதே கடையில் தைக்கிற மாதிரி வரும். எப்படி கடையில் தைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இப்போ தொடர்ந்து போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ளவுஸ் வந்து நீட்டாக தைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்காக தெரிஞ்சிடும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற அளவு கரெக்டாக மேலே வந்து ஒரு பீஸ் போட்டுக்கிறோங்க, கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காண்டி. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே கரெக்டாக அந்த வளைவு வெட்டியிருக்க வளைவில் தையல் போட்டுருங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கரைச்சி விடுங்க, ரொம்ப வேண்டாம். பட்டி ரெண்டு அளவு வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க, ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு அகலம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுல வந்து கண்டிப்பாக வந்து அப் அண்ட் டவுன் வரும். அந்த இது ரா இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இப்போ உங்களுக்கு பட்டி வந்து ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நான் அளவு எடுத்து டாட் பிடிக்கிறது எப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டு டா தையல் போட்டுருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா இருந்து கரைச்சி விட்டோம்னா அது வந்து பிரிஞ்சிரும். அதனால் இந்த தையல் வந்து ரெண்டு போட்டுருங்க. இப்போ இது வந்து நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப இதாக தெரியாது, ப்ளவுஸ் போட்டால் தான் தெரியும். கரெக்டாக அந்த டாட்டெல்லாம் வந்து நல்லா நெகத்தில் தேய்ச்சி விட்ருங்க. இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணிடலாம். ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க வி அடிக்கிறதுக்கு. எப்போவுமே இதில் வந்து இந்த டாட்டில் ஒன்று மேலே இந்த இதுலேயே பட்டிக்கு மேலே மூணு வந்துடணும். இந்த அதாவது கப் சைஸ் பிடிக்கிறதுல இந்த நம்ம கீழே பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறதுல மூணு, இதில் வந்து கீழே இதுலேருந்து இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, சென்டரில் வந்து ஒரு வி அடிக்கிறது வரணும். அதை கணக்கு பண்ணி நீங்கள் கரெக்டாக வி அடிச்சுக்கிறோங்க. மேலே வந்து நம்ம கழுத்து பீஸ் அடிக்கும்போது கால் இன்ச்சு கீழே இறங்கும். அதனால அந்த அளவுக்கு வந்து விட்டுருங்க துணியை வந்து. தையல் நல்லா பொடி தையலாக வச்சுக்கிறோங்க, பிரியாமல் இருக்கிறதுக்கு. இங்கே நல்லா நீட்டாக வந்து அந்த ச கடைசியில் இருக்கிறத வந்து மடிச்சு விட்ருங்க. கரெக்டாக அந்த டேக் அடித்து அதுக்கப்புறம் எடுத்துருங்க அந்த வி அடிக்கிறது. அப்போ வந்து உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வந்துடும்.
நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம தச்சு திருப்பும்போது உள்ளுக்குள்ளே உள்ள துணி வந்து வெளியில் வரக்கூடாது, இந்த மாதிரி வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கொக்கி வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ அளவு ரெண்டு அளவையும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குருங்க. இப்போ நம்ம வி அடிச்சிருக்கிறதும் கொக்கி பட்டியும் ரெண்டையும் கரெக்டாக திருப்பி போட்டு அளவு பார்த்துக்குருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படிங்கிறது வந்து லைட்டாக இருந்ததுன்னா அதை மாத்திரம் கரைச்சி விடுங்க. அளவு நம்ம கரெக்டாக போடுறதுனால நமக்கு வந்து அதில் வித்தியாசம் வராது. பட்டி அளவு பார்த்துட்டு நீங்கள் தையலுக்கு எந்த அளவுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து டா இதில் வந்து ஷோல்டருக்கு வந்து பிடிச்சிருங்க. இப்போ நமக்கு வந்து பின்பாகமும் ஃப்ரண்ட்டு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம பட்டியும் அந்த ஃப்ரண்ட்டு பீஸையும் கரெக்டாக வச்சு இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கப் சைஸ் பெருசாக வேணும்னா இதில் வந்து டாட் பிடிச்சிக்கிறோங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுறலாம். அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. பார்த்து நல்லா இது வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால இழுத்து கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு நாலாவது டாட்டா அதை வந்து போட்டுருங்க. அந்த ரெண்டு இதையும் கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு ஒரு கால் இன்ச்சு அப்படியே அடிச்சிருங்க. அதில் அந்த எக்ஸ்ட்ரா வர்றது உங்களுக்கு அதில் உள்ளே போயிடும். ஏன்னா நமக்கு கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணும்போது இழுத்து கொடுக்கும். அந்த அளவு பார்த்துக்கிறோங்க. நம்ம பட்டி ரெண்டும் ஒரே அளவு போட்டதுனால லைட்டாக வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ள ஃப்ரண்ட் பீஸில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி டாட் பிடிச்சிருங்க. இப்போ அதுக்குள்ளே கை தைச்சிடலாம். இப்போ நான் ஆல்ரெடி இதை வந்து கட்டிங் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அந்த ப்ளவுஸோட கட்டிங் போட்டிருக்கேன். இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வரும். அந்த ஜாயிண்ட்டை நான் எப்படி எடுக்கிறது என்னங்கிறது வந்து போட்டிருக்கேன் வீடியோவில். ரெண்டும் ஒரே பக்கமாக போட்டுறாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க.
இப்போ இந்த கைக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு போட்டு இப்போ வந்து இப்போ நான் வந்து அதை அரை இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங் அளவுக்கு நம்ம பைப்பிங் அடிக்கிற அளவு கட் பண்ணி இப்போ பைப்பிங் அடிச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதா அப்படின்னு. நேர் பீஸ் போட்டிங்கன்னா நீட்டாக வராது ரவுண்டு கழுத்துக்குமே. ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. கழுத்துக்கு கைக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரே அளவாகவே தாராளமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மொத்தமாக எல்லாம் ஒரே அளவாக போட்டு கிராஸாக வச்சு கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக இந்த மாதிரி வந்து கிராஸாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து பீஸ் அடிக்கும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ஜாயின் போட்டது தெரியாது. இப்போ கழுத்துக்கு கைக்கு எல்லாத்துக்கும் நான் சேர்த்தே ஜாயின் போட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கால் இன்ச்சு ஃபுல்லாக வந்து ஒரே மாதிரி அடிச்சிருங்க. இப்போ பிசுறு உள்ளதை உள்பக்கமாக போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம தச்சிருக்கிறது இந்த பக்கம் இருக்குது, பிளெயினாக இருக்கிறத இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் லைட்டாக ஏற்ற இறக்கம் இருக்கிறத அங்கங்கே அப்படியே கரைச்சி விட்ருங்க. இப்போ ஃபுல்லாக நல்லா நெகத்தை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் வரும்.
லைட்டாக அப்படியே கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பைப்பிங் தேவை அப்படிங்கிறத வந்து உருட்டி பார்த்துக்கிறோங்க. அப்படியே அதே இதில் அந்த கரெக்டாக அந்த கேப்பில் அப்படியே தையல் போட்டுருங்க. கரெக்டாக ஒரே மாதிரி அந்த கேப்பில் தையல் போட்டிங்கன்னா பைப்பிங் வந்து அழகாக வரும். இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு தையலே போதும், அளவு கரெக்டாக இருக்குது. துணி வந்து திரும்புகிற அளவுக்கு கிடையாது, அதனால நமக்கு ரெண்டு தையல் தேவையில்லை. அதே மாதிரி இப்போ இன்னொரு கையும் நம்ம அடிச்சிடலாம். கை மாத்திரம் க கரெக்டாக கிராஸ் இல்லாமல் கட் பண்ணிக்கிறோங்க, இல்லைன்னா துணி வந்து இழுக்கும், நேர் இருக்காது உங்களுக்கு. இப்போ இது லைனிங் பீஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் மேல் துணி வந்து ரெண்டு கிளாத்தாக போடும்போது. இப்போ இது நமக்கு வந்து இது நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த அதாவது பிறண்டு வர்ற மாதிரி தெரியும். நமக்கு தச்சு நம்ம சைடு பிடிச்சிட்டோம்னா நமக்கு அதில் எந்த மாற்றமுமே தெரியாது. தைக்கும்போது பார்க்கையில உங்களுக்கு வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். அளவு மாத்திரம் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பைப்பிங் வந்து நீட்டாக வந்துடும். நம்ம தச்சுட்டு கை அளவு பிடிச்சிட்டோம்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து திரும்பாது. இதே மாதிரி நீங்கள் அடிச்சு இந்த அளவு கரெக்டாக நம்ம நூல் கொடுத்த அளவுக்கு இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ நம்ம கழுத்து பீஸும் அதே மாதிரி அடிச்சிடலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து அடிச்சாச்சு. இப்போ கழுத்து பீஸ் இதே அளவுக்கு வந்து அடிச்சிருவோம். இப்போ பைப்பிங் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வந்திருக்கும் இந்த அளவு கட் பண்ணியிருந்தீங்கன்னா. நீங்கள் கட் பண்ணும்போதே அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிறீங்க, லென்த் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வச்சு. நீங்கள் இந்த மாதிரி சைடு அடிச்சுட்டு வந்து நீங்கள் ஜாயின் போட முடியாது, போட்டிங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதனால் முதல்ல வந்து அளவு பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிறீங்க. அதே கைக்கு மாதிரியே தான் அடித்த பிசுறு வந்து இந்த பக்கம் இருக்குது, நல்ல பக்கம் திருப்பி வச்சுக்கிறோங்க. இப்போ ஒரு கால் இன்ச்சு மடிச்சுட்டு அடிச்சுக்கிறோங்க.
கரெக்டாக ரவுண்டு இழுக்காமல் ஃபுல்லாக ஒரே மாதிரி அடிச்சுட்டு வந்துடுங்க. இந்த லாஸ்ட்டும் வந்து ஒரு கால் இன்ச்சு அதை மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிச்சு விடுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக ஒரே மாதிரி ஈவனாக வர்ற மாதிரி கட் பண்ணி விட்ருங்க எல்லா இடமும். அப்போ தான் வந்து பைப்பிங் வந்து உருட்டும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் என்ன தான் வந்து சேஃபாக த துணி வெட்டியிருந்தாலும் கொஞ்சம் வந்து லைட்டாக தள்ள தான் செய்யும். அதாவது இந்த ப்ளூ கலர் துணி தான் நமக்கு வந்து கீழே இருக்கிற துணியை விட இந்த துணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பைப்பிங் வந்து உள்ளே போகாது, பிசுறு வந்து வெளியில் தெரியும். அதனால இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஃபுல்லாக க நல்லா கட் பண்ணிடுங்க, துணியில் பற்றாமல். இப்போ அங்கங்கே நான் நல்லா பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிடுங்க. எங்கெங்கே ரவுண்டு இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லாக நல்லா நெகத்தை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடம் கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால கரெக்டாக அந்த இடத்த மாத்திரம் கரைச்சி விட்ருங்க. கையில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருட்டி அடிங்க. உருட்டி அடித்து கரெக்டாக அந்த கேப்லேயே வந்து தையல் போட்டுருங்க. நீங்கள் இந்த அளவுக்கு துணி வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு தையல் தேவைப்படாது, ஒரு தையல்லே முடிஞ்சிடும். இப்போ ஒருத்தர் வந்து தையல் இந்த துணி வந்து பெருசாக அகலமாக வெட்டினாங்கன்னா தச்சுட்டு இப்போ ரெண்டாவது தையலும் வந்து உள்ளே போடுற லெவலுக்கு இது பண்ணுவாங்க. இது கொஞ்சம் சிங்கிள் தையல் மாத்திரம் போட்டிங்கன்னா, ஒரு தையல் மாத்திரம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு தையல் போட்ட மாதிரி அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். கரெக்டாக உள்ளே இருக்கிற கல் கிளாத்தை வந்து உருட்டிட்டு அதே மாதிரி ஒரே மாதிரி அடிச்சுட்டு வந்துடுங்க அந்த கேப்லேயே. இது வந்து நார்மல் ப்ளவுஸு, சாரியில் வந்து இந்த ப்ளூ கலர் வந்து இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து அவங்க லைனிங் ப்ளவுஸ் போடாததுனால இதுக்கு வந்து சாதா ப்ளவுஸில் வந்து பைப்பிங் வச்சு போடுற மாதிரி இருக்குது. இதில் வந்து எல்லாரும் டிசைன் போட மாட்டாங்க. ஒவ்வொருத்தர் வந்து ஃபுல்லாக பைப்பிங் தான் சாரீக்கு ஃபுல்லாக வைக்கிறது. சாரியில் உள்ள கிளாத் மாதிரி எடுத்து நம்ம வந்து ப்ளைனாக தனியாக கிளாத் எடுத்துக்கணும். இதுக்கு வந்து இப்போ நான் இதுக்கு வந்து சாரியில் கட் பண்ணலை. உங்களுக்கு நார்மலாக தையல் போடுறதுக்கும் பைப்பிங் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம்தான், கொஞ்சம் லேட் ஆகும் நம்ம கரெக்டாக பார்த்து ஒரே மாதிரி தச்சுக்கிட்டு வர்றதுக்கு. அதனால அதை மொத்தமாக கொஞ்சம் அளவு பார்த்து பொறுமையாக தான் தைக்கணும். இப்போ இது வந்து உங்களுக்கு இந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து புரியும். இப்போ நம்ம வந்து தச்சுட்டு நார்மலாக வந்து தையல் போடும்போது இப்போ தையல் வந்து இப்படி திருப்பிடுவோம். அதனால உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து அகலம் குறையும். நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால வெளியில தான் ஒரு கால் இன்ச்சுக்கு வெளியில் தள்ளி இருக்கு பாருங்க. அப்படிங்கும்போது அளவு நம்ம கட் பண்ணும்போது ஷோல்டர் எப்போவுமே வந்து இப்போ மூன்றரை இன்ச்சுனா மூணே கால் இன்ச்சு கட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் எப்படி கட் பண்ணுறது, பைப்பிங் வைக்கிறதுக்கு அளவு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக வந்து புரியும் எதனால அதை கட் அந்த அளவு அகலம் கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து. இப்போ இது பைப்பிங் வச்சதுனால ஒரு கால் இன்ச்சு இந்த பக்கத்தில் வந்திருக்குது. இப்போ நம்ம கழுத்து பீஸ் அடிச்சுட்டு நம்ம திருப்பினோம்னா கால் இன்ச்சு வந்து உள்ளே போயிடும். அப்போ அகலம் குறைஞ்சிரும். அதனால இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், இது ஏற்ற இறக்கம் பார்த்தாச்சு. இப்போ அப்படியே ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது தான் வேலை. நம்ம இன்னும் கை குடையலை, அதனால அளவு பார்த்துக்கிட்டு கரெக்டாக கையை குடைஞ்சிட்டோம்னா இது வந்து பைப்பிங் வச்சுருக்கிறதுனால எந்த பக்கம் அப்படிங்கிறத வந்து தச்சுட்டே வந்து நீங்கள் வந்து கையை அளவு பார்த்துட்டு கை குடஞ்சிக்கிறங்க. இது வந்து வெளி கையை, அதனால கரெக்டாக அதை பார்த்துக்கிறோங்க. அதை நம்ம சிசர் கட் போட்டிருக்கிறது அந்த இடத்துல வச்சுட்டு இப்போ நம்ம ஜாயின் போட்டது கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு தான் இதுக்கு வந்து ஜாயின் போடுறது. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தையலுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுருங்க. அந்த டாட் பிடிச்சிருக்க டாட் வந்து இந்த பக்கம் நமக்கு வந்து ஆப்போசிட்டில் போகிற மாதிரி மடிச்சு விட்ருங்க கரெக்டாக. அதே மாதிரி ஷோல்டரும் வந்து எந்த பக்கத்தில் திரும்பி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பக்கம் அதை கரெக்டாக திருப்பி விட்டு தையல் போட்டுருங்க. இல்லைன்னா ஷோல்டர் வந்து தூக்கும்.
இப்போ நமக்கு ஆம்கோல் ஜாயின் போடலைன்னா உங்களுக்கு இந்த அளவு வந்து பத்தாது. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவில் வந்து சிசர் கட் போட்டிருக்கோம், இங்கே போட்டிருக்கோம். அதனால நமக்கு வந்து தையல் போட்டு பிரித்து விட்றதுக்காண்டி ஒரு ரெண்டு தையல் விடணும். இப்போ இது ரெண்டும் ஒரு பக்கமாக வர்ற மாதிரி தைச்சிருங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஷோல்டர் வந்து அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ தைச்சதுக்கப்புறம் அதை கணக்கு பண்ணி நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்னொரு ஸ்லீவும் ஜாயின் பண்ணிடலாம். ஒன்று வந்து உள் பக்கமாக கை குடஞ்சோம், இப்போ இதுக்கு வந்து வெளிப்பக்கமாக குடஞ்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் அளவு பார்த்துட்டு கரெக்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா ஷோல்டரில் வந்து மாறாது. அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் ஷோல்டர் வந்து நம்ம என்ன அளவுக்கு கட் பண்ணமோ ப்ள அளவு ப்ளவுஸில் இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அளவு பார்த்துட்டு அப்படியே கை ஜாயின் பண்ணுறது, சைடு ஜாயின் பண்ணுறது தான் வேலை. நான் ஆல்ரெடி சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து க போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக அந்த ஷோல்டரில் நீங்கள் இந்த எங்கே சிசர் கட் போட்டிருக்கீங்களோ அது வந்து கரெக்டாக ஷோல்டரில் வரணும். அப்போ தான் வந்து கையும் வந்து நமக்கு இந்த ஆம்கோல் தைக்கும்போது அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக இது ரெண்டும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகும். அதை மாத்திரம் பார்த்துக்குருங்க. இப்போ நான் இது உங்களுக்கு வந்து சைடு அடித்து காட்டுறேன்.
இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கரெக்டாக அந்த அதில் வந்து இடத்துல மார்க் பண்ணிக்கிறோங்க. நேராக போட்டுறக்கூடாது. நேராக போட்டால் டைட் கொடுத்துரும் ப்ளவுஸ் வந்து. ஆம்கோல் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கான்னு பாருங்கள். இந்த பக்கம்லாம் நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க ப்ளவுஸ் வந்து. இப்போ எதுக்கு இப்போ எந்த பக்கம் நமக்கு தைக்கிறோம், கொக்கி பக்கமாக கொக்கி பக்கம் அளவு எடுத்துக்கிறோங்க. வி வளையம் வைக்கிற பக்கம்னா வளையம் வைக்கிற பக்கம். உங்களுக்கு வந்து ஷோல்டர் தான் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். அதை மாத்திரம் அளவு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுமே மாறாது. நீங்கள் ஒரு தடவை தச்சுட்டு பிரித்து தைச்சிங்கன்னா ப்ளவுஸே வீணாயிரும். அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க, பிரித்து அடிக்காமல். அதே மாதிரி இதுவும் வந்து அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். அப்போ உங்களுக்கு தையல் போட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க, எந்த அளவு வந்திருக்கு அப்படின்னு. அந்த டாட் வந்து அது அதுக்கு நேராக வந்திருக்கா, ஆம்கோல் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கா, அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் இந்த அளவு வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸ் அளவை பார்த்துட்டு இப்போ நமக்கு எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் இப்போ இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் இது வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இந்த இது ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருந்தது, ஆம்கோல் அளவு கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் போடும்போது நீட்டாக இருக்கும், எங்கேயும் சுருக்கம் தெரியாது. இந்த கையளவும் இந்த அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. நீங்கள் இந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் அளவு வந்து சரி பண்ணிக்கிறீங்க. பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதில் ஒரு ஊட வந்து ஒரு டாட் போட்டுருங்க. அப்படி இல்லையா அந்த இடத்த லைட்டாக வந்து கரைச்சிருங்க. இப்போ நமக்கு ப்ளவுஸில் எத்தனை தையல் தேவை அப்படிங்கிறது வந்து போட்டுடலாம். அப்போ உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக தையல் போட்டு முடிச்சுட்டேன். நமக்கு எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து போட்டு கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொஞ்சம் கரைச்சிட்டு கொடுத்துடலாம். நாலு தையல் வேணால் நாலு தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து கை வந்து தைக்கும்போது உங்களுக்கு ச நார்மல் நார்மலாக இருக்கிறதுனால உங்களுக்கு திருகிற மாதிரி தெரிஞ்சுது. இப்போ நம்ம சைடு பிடிச்சதுக்கப்புறம் நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். அந்த பைப்பிங் வச்சது அழகாக இருக்கும் கரெக்டாக பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எந்த அதாவது துணி அளவு வந்து நீங்கள் கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து திரும்பாது. கரெக்டாக அந்த கேப்லேயே தையல் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கைக்கும் கழுத்துக்கும் பைப்பிங் வைக்கும்போது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி அழகாக இருக்கும் அந்த சாரியில் இருக்கிறதுனால. இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோவுக்குலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.